வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். முப்பதாம் தேதி வரை மாணவர் சேர்க்கை நடக்கிறது. அரசு கலைக்கல்லூரிகளில் ஒரு லட்சத்து ரெண்டாயிரம் இடங்கள் நிரம்பின. இது இன்றைய நாளிதழில் வந்த செய்தியாகும். சென்னை, செப்டம்பர் பதினைந்து. தமிழ்நாட்டில் கடந்த மே மாதம் புதிதாக பதினோரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளும், ஜூன் மாதம் மேலும் நான்கு கல்லூரிகளும் என மொத்தம் பதினைந்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் நடப்பாண்டில் தொடங்கப்பட்டிருக்கின்றன. கடந்த மே மாதம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சேருவதற்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு தொடங்கப்பட்ட போது நூற்றி எழுபத்தி ஆறு கல்லூரிகளில் ஒரு லட்சத்து இருபத்தி ஐயாயிரத்து முந்நூற்றி நாற்பத்தைந்து இடங்கள் இருப்பதாக அறிவிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து புதிதாக தொடங்கப்பட்டுள்ள கல்லூரிகளில் ஆயிரத்தி நூற்றி இருபது இடங்கள் இருந்தன. ஆக மொத்தம் ஒரு லட்சத்து இருபத்தாறாயிரத்து நானூற்றி அறுபத்தைந்து இடங்கள் உள்ளன. இது தவிர கூடுதலாக இருபது சதவீத இடங்களுக்கும் தமிழ்நாடு அரசின் உயர்கல்வித்துறை அனுமதி வழங்கியது. அந்த வகையில் நூற்றி எண்பது அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மாணவ மாணவிகள் கலந்தாய்வு மூலம் சேர்ந்து வருகின்றனர். இதுவரை ஒரு லட்சத்து இரண்டாயிரம் இடங்கள் நிரம்பி இருப்பதாகவும், வருகிற முப்பதாம் தேதி வரை அரசு கலைக் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை நடக்க இருப்பதாகவும் தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் சேர்க்கைக்கு சேர்க்கை அலுவலகம் தகவல் தெரிவித்துள்ளது. ப்ளஸ் டூ வகுப்பில் தேர்ச்சி பெற்று உயர்கல்வியை தொடரவும் கல்லூரிகளில் சேரவும் வழிகாட்டக்கூடிய உயர்வுக்கு படி திட்டம் வாயிலாக நடத்தப்படும் சிறப்பு முகாம்கள் மூலம் மேலும் மாணவ மாணவிகள் சேருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. நண்பர்களே, இது நாளிதழில் வந்த செய்தியாகும். தகுதியுடைய மாணவர்கள் இந்த செய்தியை முழுமையாக படித்து பார்த்து வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.